இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. நான் வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுக்கான ரொட்டீன் vlog தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சாட்டர்டே சண்டேல வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நேரம் வந்து வீக் டேஸில் மிச்சமாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்களையும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சண்டே அன்னைக்கு சில ஹெல்த் ரொட்டீனையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அதையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டயத்தில் போன எங்களுக்கேவும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு அப்படின்னா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் அப்போ தான் வெஜிடபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ எந்த அளவு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. எங்களோட தமிழ்நாடு கடை தான் பழமுதிர் நிலையம் அப்படின்னு சொல்லி கோவை சைட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கடை தான் இங்கே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே இதோட பேர் வந்து கேபிஎன் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கிடைக்கிற நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். கொஞ்சம் லாங்கு. பாப்பாவோட ஸ்கூலுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அங்கே போக வேண்டியது இருந்ததுனால அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்கும். வாட்டர்மெலன் வாங்கியிருக்கிறேன் பாருங்கள். இந்த வாட்டர்மெலனேவும் ரெண்டு கிலோ இருக்குதா, ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, சம்மர் டைமில் இனிமேல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃப்ரூட் வந்து டெய்லி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். ஒரு முழு பழமும் எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட முடியாது இல்லையா? ஆனால் இங்கே வந்து கட் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்து குவான்டிட்டி தேவையோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். தமிழ்நாடு கடைன்னு சொல்லிட்டேன். கருவேப்பிலை வந்து ஃப்ரீ. நம்மளோட பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கணும் இல்லையா? இங்கே எந்த கடையிலையுமேவும் கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீயே கிடையாது. நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி ஆகணும். குறைஞ்சது அஞ்சு ரூபாயாச்சும் கொடுத்து தான் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வாங்கிட்டு வரணும். இதுதான் நான் இந்த வாரத்துக்கு வாங்கின வெஜிடபிள்ஸோட லிஸ்ட்டு. கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் நம்ம மற்றபடி பயறு பருப்பு இந்த மாதிரியாக வச்சு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வாங்கினதுக்கேவும் நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து பில்லு. கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலுமேவும் குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னைக்கு மார்னிங்கேவும் நான் வந்து மாவும் அரைச்சி வச்சுட்டேன். சண்டே அன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்போவுமேவும் சாட்டர்டேயே நம்ம வந்து மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறேன். அதனால் அன்றைக்கி நைட்டு வந்து இட்லி பண்ணியாச்சு. கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் மட்டும் போட்டு சாம்பார் வந்து பண்ணியிருக்கிறேன். இந்த சாம்பார் பார்த்தீங்களா, பருப்பு ஏதாவது தெரியுதா? எதுக்காக இதை ஜூம் பண்ணி காட்டியிருக்கிறேன் அப்படின்னா இதுக்காக தான். ரேஷன் கடை பருப்பு தான். சில பேர் வந்து சொல்லுவீங்க ரேஷன் கடை பருப்பு எவ்வளோ தான் நான் வேக வச்சாலும் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பருப்பு பாருங்கள், நான் அவிய வச்ச விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரெகுலராக பண்ண பண்ண அது வந்து நம்மளுக்கு பழக்கமாக மாறிடும். சின்ன சில சின்ன சின்ன ஹேபிட் மட்டும்தான். நம்ம எல்லா விஷயங்களையுமே அதை மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை மாதிரி யாருமே சமைக்க மாட்டாங்க. இது சண்டே மார்னிங் தூவே தூ ஜூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிங்களா? துளசி, வேப்பிலை, தூதுவளை இது மூணையும் சேர்த்து வந்து நான் அரைச்சிருக்கிறேன். கொஞ்சோண்டு வந்து இஞ்சியும் சேர்த்துருக்கிறேன்.
இதை வந்து நம்ம ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் மஞ்சளும் கூட சேர்த்துக்கோங்க நீங்கள் அரைக்கும் போது. நான் வந்து எல்லாத்தையும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். சின்ன வயசுலேயேவும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து நம்ம பழக்கப்படுத்தும் போது அது அவங்களுக்கு ஹேபிட்டாகவே மாற ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடியேவும் ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து துளசி, தூதுவளை, வேப்பிலை இதில் வந்து அந்த கொழுந்து மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இலையை வந்து அப்படியே நான் பிடுங்கி தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்து கொடுப்பேன். டெய்லியும் வந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து மார்னிங் ப்ரஷ் பண்ணிட்டு அந்த வெறும் வயிற்றுல வந்து இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து க்யூர் ஆகும். இதை வந்து நான் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்றதுக்காக நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணல. அவங்க சின்ன வயசுலேருந்து நம்ம பழக்கப்படுத்தணும் அப்படின்னா தான் எந்த விதமான ஹேபிட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு பழக்கமாகும் அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த இடத்துல இதை வந்து நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்பாவும் சரி தம்பியும் சரி சின்ன வயசில் வந்து இந்த ஹுட்வாட்ஸ் கிரேப் வாட்டர் வந்து கொடுப்போம் இல்லையா, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கு பதில் இவங்களுக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்னா கடை மருந்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டயத்தில் நம்ம வந்து அதை சாப்பிடுவோம். அதை அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சு ஒரே ஒரு சிட்டிகை அளவு வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து ரெகுலராக நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம். இது வந்து என்னோட அத்தை சொன்ன மெடிசன். நான் வந்து பாப்பாவுக்கு கொடுக்கறதுக்கெலாம் ரொம்ப பயந்தேன், என்ன இதை போய் கொடுக்க சொல்கிறாங்க, அவ்வளோ காரமாக இருக்கும் இல்லையா, அது வந்து நம்மளுக்கே ரொம்ப காட்டமாக இருக்கும், குழந்தைங்க பச்சை குழந்தைங்க எப்படி குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அழுதுருக்கிறேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, என்னப்பா இதெல்லாம் குடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அது வந்து இம்யூனிட்டி பூஸ்டருக்காக எல்லாத்தையுமேவும் எதிர்த்து இருக்கணும் இல்லையா. சும்மா சும்மா இப்போல்லாம் எல்லா குழந்தைங்களையுமேவும் எல்லா குழந்தைங்களுமேவும் நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், அவங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர் இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தானே. நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது இல்லை நம்மளோட அத்தை மாமா அப்பா அம்மா அவங்களாம் குழந்தைங்களா இருக்கும்போது இந்த மாதிரியான ஹேபிட்டை தானே பழக்கப்படுத்திட்டு வந்தாங்க. நம்ம தான் நம்ம குழந்தைங்கள ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்குறோமோ அப்படின்ற மாதிரியான ஃபீலுமேவும் எனக்கு நிறைய இடம் வந்து தோணியிருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குழந்தையோட அனுபவம் தான் செகண்ட் குழந்தைய நான் ஈஸியாக வந்து நானே வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கே தெரியும், நான் ஐம்பத்தி மூணு நாள்லேயேவும் தம்பி எடுத்துகிட்டு திருப்பதிக்கு வந்துட்டான். நான் தான் மொத்தமே டோட்டலாக அவனை வந்து கேர் பண்ணிக்கிட்டது. இத்தனைக்கும் தம்பி பிறக்கும்போது ஹாஸ்பிட்டலில் நாலு நாள் வந்து என்னை விட்டுட்டு தனியாக இருந்தான். கோவிட் டைம் வேறு, கோவிட் டயத்துலையும் எனக்கு கோவிட் அப்படின்னு சொல்லி என்ன செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தம்பியோட ப்ரெக்னென்சியில் எனக்கு நிறைய மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் இருக்குது. என்னோடய ப்ரெக்னென்சி ஸ்டோரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் இன்னொரு டைம் வந்து என்னோடய ப்ரெக்னென்சி ஸ்டோரியை வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் அம்மாக்கெல்லாம் இஷ்டமே கிடையாது, நீ எப்படி ஐம்பத்தி மூணு நாளில் எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைய எப்படி நீ பார்த்துக்குவ, உன்னை எப்படி பார்த்துக்குவ, எனக்கு ரெண்டுமே சி செக்ஷன் வேறு, உனக்கு ரெஸ்ட் இருக்காது, நீ அவனை பார்த்துக்குவியா இல்லை உன்னை பார்த்துக்குவியா இல்லை வந்து பாப்பாவை பார்த்துக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுமே அப்போ ரொம்ப சின்ன குழந்தை தான், அவளுக்கும் மூன்றரை வயசு தான் ஆயிருந்துச்சு தம்பி பிறக்கும் போது. அப்போது அவனு அவளை வந்து ரெடி பண்ணுறதுலேருந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியதுலேருந்து எல்லா வேலையும் நான் தான் பார்த்தாகணும்.
இருந்தாலும் வேறு வழி இல்லை, கோவிட் டைம் இவங்களுக்கு இங்கே தான் ஒர்க் இருக்குது, இவங்களையும் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு கிளம்பி ஏதோ ஒரு தைரியத்தில். அம்மா க்ரீன் ஜூஸ் அப்படின்னு சொன்னோன்னா குடிப்பான். கொஞ்சம் குடிச்சிட்டு இருக்கும்போதேவும் அடுத்து வந்து என்ன இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் சொல்ல மாட்டான். திரும்பியும் நீ வந்து அண்ணாந்துக்கிறியா, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன், நீ டபக் டபக்குன்னு முழுங்கிரு அப்படின்னு சொன்னோன்னா முழுங்கிடுவான். அப்படியேவும் அடம் பிடிச்சிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா தான் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு விட்டு தான் ஆகணும். அப்போம்போது அவங்க நம்ம சொல்கிற பேச்சை கேட்குற வரைக்கும் தான் நம்மளால் சில விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்க முடியும். நல்லா குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா உனக்கு கொஞ்சம் தேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சுட்டாங்க சாரும் மேடமும். இது வந்து பாலாடை எடுத்து வச்சுருந்தேன். பாலாடையிலேருந்து பட்டர் மட்டும் எடுத்து வைக்க போகிறேன். ரெண்டு நாளைக்கு அப்புறமா தான் அதுலேருந்து வந்து நெய் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி தான் பாலை காய்ச்சிருவேன். பால் காய்ச்சணும் அப்படின்னா நமக்கு வந்து ஆடை நல்லாவே கிடைக்கும். எனக்கு இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பால் வர்றதுனால நான் வந்து மாதத்துக்கு பதினஞ்சு நாள் ஆடை கலெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை மாதம் கிட்ட ஆயிடுச்சு இதில் நான் ஆடை வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு. நீ சம்மர் இல்லையா, நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒரு லிட்டர் நான் பால் வாங்க ஆரம்பித்தேன் அப்படின்னா ஆடு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கலெக்ட் ஆக மாதிரி இருக்கும். நெய்யுமேவும் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். நீங்கள் வந்து ஆடை கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு வந்து அது தாங்கும். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி என்றைக்கு நீங்கள் வந்து பட்டர் எடுக்க போகிறீங்களோ அதுக்கு முந்தின நாள் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் அந்த ஆடை எல்லாமேவும் கொஞ்சம் லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். ஈஸியாக வந்து உங்களுக்கு எடுத்து மிக்ஸி ஜாரில் போடுற மாதிரி இருக்கும். மிக்ஸி ஜாரில் போட்டதுக்கப்புறமா ஐஸ் க்யூப் மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எதையுமேவும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. வேறு எதையுமே அப்படின்னா நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆடையிலேருந்து வந்து பட்டர் ரெடி ஆகாது, மெல்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களோட மிக்ஸி ஜார் வந்து எந்த அளவு பிடிக்குமோ அதில் வந்து நீங்கள் பாதி தான் நீங்கள் வந்து போடணும். அப்போ தான் அது வந்து ரோல் பண்ணி அந்த பட்டரை கொடுக்கறதுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கும். மொதல் டோட்டலாக எல்லாத்தையும் அடைக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் பட்டர் எடுக்கவே முடியாது. ரெண்டு பேட்சாக வந்து பட்டர் எடுத்துருக்கிறேன். இந்த பட்டர் பார்த்திங்களா எவ்வளோ மாய்ச்சரைசராக இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட he moisturiser அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. எதுக்காக he moisturiser பண்ணோம்? இந்த பட்டர் எடுத்து நம்ம ஹேண்டு, காலில், கையில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணோன்னா அதுவே ஒரு மாய்ச்சரைசர் தானே. இதை போய் ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரில. எல்லாமே ஒரு விளம்பரமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்தீங்களா, அந்த டோர் வந்து போயிருச்சு. இருந்தாலும் எப்படியோ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதையுமேவும் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமேவும் இந்த மாதிரி தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எதுவுமேவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது மட்டும்தான் என்னோடய லாஜிக்கு. என்னோடய லாஜிக் படி நான் கரெக்டாக இருக்கிறேன். உங்களுக்கு உங்களோட குக்கிங்க்கு என்ன லாஜிக் அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க.